நம்ம இப்போது திம்பம் மலையிலேருந்து தான் கீழே இறங்கிட்டு இருக்கேன். ஆனால் ஈவினிங் டைம்னால நிறைய லாரியெல்லாம் வந்துட்டுருக்கு. ஃபுல்லாக டிராஃபிக், செம டிராஃபிக்கு. நம்ம ஜீப்பை எப்படி நம்ம ட்ரை பண்ணால், ஆனால் இது கொஞ்சம் நல்லா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான இருக்கவங்க மட்டும்தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரை பண்ணணும் திம்பம் மலை ஹில்ஸில். நீங்கள் அப்படியே கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். 27 ஹேர்பெண்ட் கொண்டது தான், ஹேர்பெண்ட் பெண்ட் கொண்டது தான் இந்த திம்பம் ஹில்ஸு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஓட்டணும். ஏன்னா பாரு, முன்னாடி கார் போயிட்டுருக்கு, முன்னாடி லாரி இருக்குது. நம்ம எப்படியே இந்த லாரி ஓவர் ட்ராக் பண்ணலான்னு பார்த்தா முன்னாடி எதுக்காண்ட ஒரு லாரி ஒன்று வருது. நம்ம ஏறுறவங்களுக்கு வந்து வழி விட்டுறணும். அதனால் அப்படியே அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். ஆம்புலன்ஸ் ஒன்று போச்சா, அப்போ அதுக்கு வழி விடணும். அதுக்கு பின்னாடியே ஒரு கார் ஒன்று துரத்திட்டே போயிட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம சைடில் பார்த்திங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் போனாவே அந்த ஆம்புலன்ஸுக்கு பின்னாடியே அந்த வண்டி ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்களும் ரொம்ப ஸ்பீடாக போகிறாங்க. இது எந்த அளவுக்கு நல்லதுங்கிறது தெரில. ஆனால் ரொம்ப த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு நம்ம ட்ரை பண்ணுறது. இங்கே இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கிறது ரொம்ப த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக லாரி வந்து மேலே இந்த இப்போ வந்து 6 o'clock மேலே வந்து அங்கே பண்ணாரி செக் போஸ்ட்டில் வண்டி மேலே விட மாட்டாங்க. அதனால தான் இவ்வளோ டிராஃபிக்கு. நம்ம அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்தேன், அப்படியே போயிட்டே இருக்கிறேன். ஏன்னா எல்லாம் ஸ்லோவாக தான் கீழே இறங்கிட்டு இருக்காங்க. லாரியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெண்டு எப்படி திரும்பி. இது நிறைய பேர் இப்போ வந்து பிரேக்லேயே கால் வச்சுட்டு வந்து அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வேக்கம் போயிடுறதுனால, அதனால தான் நிறைய இங்கே வந்து ஆக்சிடென்ட்டு நிறைய ஆகிட்டு இருக்குது. இந்த நேரம் வேக்கம் அப்படியே குறைஞ்சிறதுனால அப்படியே பிரேக் பிடிக்காம தான் போய் அந்த பக்கம் ஃபுல்லாக டீலால் போய் விழுந்துடுறாங்க. பார்க்கலாம், இந்த இனோவாவை ஓவர்டேக் எடுக்க முடியுமான்னு யோசிக்கிறேன். எடுத்தாச்சு. அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரை பண்ணணும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இல்லைன்னா இங்கே எல்லாம் ட்ரை பண்ண முடியாது. ஏன்னா சல்லுன்னு எதுக்கான முன்னாடி யாராவது வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் ஹார்ன் அடிச்சு அடிச்சே போயிட்டுருக்கேன். முன்னாடி இப்படி லாரி வந்துகிட்டே இருக்குது. இந்த நேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வளைஞ்சு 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 அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
27 ஹேர் பெண்டில் இருக்கிறதுலே ரொம்ப வந்து இங்கேயே இந்த டேஞ்சரஸ் ரோடு, தமிழ்நாட்டிலேயே one of the dangerous road இதுதான் சொல்கிறாங்க. இது இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு சமமாக இருக்கிறனால நம்ம சல்லுன்னு அப்படியே போயிட்டுருலாம். இங்கே நிறைய இடத்துல வந்து நிறைய அந்த இது நட்டியிருக்காங்க. அந்த அனிமல்ஸாக இருக்க அனிமல்ஸ் இங்கே இருக்குது, நடமாடும் பகுதி, நீங்கள் இந்த நேரம் வெஹிக்கிளெல்லாம் நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய அங்கங்கே எச்சரிக்கை போர்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த திம்பம் ஹில்ஸில் வந்து ட்ரைவ் பண்ணோம்னா எங்கேயுமே நிற்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு கண்டினியூவாக போயிட்டே இருக்கணும். அப்புறம் ரெண்டாவது வந்து செக் பண்ணிக்கங்க, டீசல் எல்லாம் செக் பண்ணிக்கங்க. ஏன்னா இங்கே பண்ணாரி விட்டுட்டா அடுத்தது வந்து சாம்ராஜ் நகர் தான் பெட்ரோல் பங்க்கு, இல்லைன்னா தாளவாடி போகணும். இடையிலெல்லாம் எந்த பெட்ரோல் பங்க்கும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அங்கே ஒருத்தர் வந்து டீசல் இல்லாமல் வண்டி நின்றுட்டு இருந்துச்சு, பெட்ரோல் இல்லாமல், சாரி பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. நீ அவங்க ஏதாவது பெட்ரோல் போய் வாங்கிட்டு வந்து அப்புறம் தான் அவங்க காருக்கு பெட்ரோல் ஃபில் பண்ணி அப்புறம் தான் போக முடியும். அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த ஹேர் பெண்டெல்லாம் திரும்புறது பார்த்தீங்கன்னா நம்ம ஜீப்பு டக்கு டக்குன்னு பவர் ஸ்டேரிங் இருக்கிறனால சலு சலுன்னு அப்படியே திரும்பி அப்படியே ரொம்ப த்ரில்லிங்காக வந்துகிட்டே தான் இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த என்னென்னா ஒரே வருத்தம், இப்போது ரொம்ப இப்போவே ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஃபெப்ரவரி மந்த்தே பார்த்திங்கன்னா இந்த இங்கெல்லாம் வந்து ட்ரை ஆகிடுச்சு. நான் ரொம்ப பசுமையாக இருக்குதுன்னு நினச்சேன், ஏன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. ஓ மெதுவாக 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 மெதுவாக. லாரியில் நிறையா வந்து லாரியெல்லாம் நிறையா இந்த லாரி போகுதுல்ல, இந்த கரும்பு லாரி வந்துட்டுருக்குல்ல, அதில் சைட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது படுத்தா கட்டியிருக்காங்க. இல்லைன்னா யானை வந்து குறுக்காட்டி வந்து யானை அந்த லாரியை குறுக்காட்டி அது அந்த அந்த கரும்பு எல்லாம் கிட்ட பிடிச்சி இழுத்து சாப்பிட்றதுன்ட்டு தான் அந்த படுத்தா கட்டியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அதுக்கு தெரியும் எந்த டைமில் இந்த கரும்பு லோடு வரும். இது ஒரு பெண்டு. நம்ம கீழே இறங்கியில் நம்ம ரைட் சைடு வந்துடணும். அவங்க ஏறுறவங்க வந்து லெஃப்ட் சைடு ஏறி வந்துடுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இப்போ கீழே வந்து இறங்குற போது அவங்களும் ஒரே மாதிரி இறங்குறாங்களா, அவங்களும் லெஃப்டில் போய் இறங்குனா அந்த லாரினால் கட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நாம் வந்து இறங்குற போது வந்து டேர்னிங்கில் வந்து ரைட் சைடில் வந்து நின்றுக்கணும். அவங்க ஏறுறவங்க வந்து ஈஸியாக வந்து லெஃப்ட் சைடுக்கு வந்துடுவாங்க.
நாங்கள் நிறைய எதிர்பார்த்துட்டு வந்துட்டுருந்தோம், யானை ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் யானையெல்லாம் எதுவும் இல்லை. சூப்பராக இருந்துச்சு. அந்த ட்ரைவ் பண்ணுறதுக்கு செம்ம அப்படியே ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சு. முன்னாடி ஒரு லாரி, இந்த இது வந்து அப்படியே எஸ் பெண்டு மாதிரி இருக்குது. இந்த பெண்டு வந்து ரொம்ப எஸ் பெண்ட் மாதிரி இருக்குது. அப்படியே ஃபுல்லாக அப்படியே திரும்பி அப்படியே இப்படி திரும்பணும். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ராய்க்கல் சுத்தும்பாங்க இதையே, இந்த பெண்டை. ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரை பண்ணணும். ஏதாவது வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகி நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம மேலேயே தான் இங்கேயே தான் நின்றுட்டுருக்கணும். நம்ம போகிற போது ஏதாவது வண்டியில் எடுத்து வச்சுக்கணும். ஏதாவது பிஸ்கட் அந்த மாதிரி பிஸ்கட்டு, தண்ணி கேனு, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 லிட்டர் தண்ணி கேனு, ஒரு பிஸ்கட் 2 பாக்கெட்டு எல்லாம் வண்டியில் பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். அப்படின்னா தான் பிரச்சனை இல்லை. ஏதாச்சும் ஏன்னா முன்னாடி போகிற வண்டி ஏதாவது வந்து பிரேக் டவுன் ஆகி வண்டி கிண்டி இறங்க முடியாமல் நம்ம கீழே அப்படி இங்கேயே லாக் ஆகி நின்றுட்டோம்னு வச்சுக்கோ. அதனால் இந்த டவேராக்காரன் வேறு போயிட்டே இருக்கான். ஓகே, அடிக்கடி பஸ் இருக்குது, நிறைய பஸ்ஸெல்லாம் வருது. அதில் தாளவாடிக்கு நிறைய பஸ் இருக்குது. இங்கிருந்து பார்த்தா அந்த பவானி சாகரோட டேம் வியூ தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த பண்டில் நம்ம நினைக்கிறேன். நிறைய இங்கே சிறுத்தையெல்லாம் வந்து கிராஸ் ஆகுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சிறுத்தை நான் ஒரு 2-3 டைம் பார்த்துருக்கேன். இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போகிற சிறுத்தையெல்லாம் பார்த்துருக்குறேன். சூப்பராக இருந்துச்சு.